அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று ஸ்ரீராம நவமி, வசந்த நவராத்திரியினுடைய 9வது நாள். நாளைய தினம் அதாவது புஷ்ய அர்க்க யோகம், புஷ்யார்க்க யோகம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அலபியமான யோகம் என்பது உள்ளது. இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல புஷ்யார்க்க யோகம் அதை பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் அதாவது வியாழக்கிழமை வந்தது அப்படின்னா குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது வருடத்தில் ஒரு 3 முறை தான் வரும், 2 அல்லது 3 முறை. அதே மாதிரி இந்த புஷ்யார்க்க யோகம் அந்த புனர்பூச நட்சத்திரமோ அல்லது பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அது புஷ்யார்க்க யோகம், அதாவது புனர்பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அது நமக்கு 6ஆம் தேதி ஸ்ரீராம நவமி என்று இருக்கு. ஏன்னா ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இது ஞாயிற்றுக்கிழமையோடு கலந்து வரும்போது புஷ்யா ஆர்க்க யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அலபிய யோகம் இருக்கு. இந்த நாளில் நாம் செய்கின்ற ஸ்நான தான ஜப ஓமங்கள் எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான யோகம் என்பது நாளைய தினம் சம்பவிக்கின்றது. இந்த யோகத்தோடு நமக்கு ஸ்ரீராம நவமி இருப்பதினால, அதாவது இந்த யோகம் என்பது ரொம்பவே அரிதாக வரக்கூடிய ஒரு யோகம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வருடத்தில் 2 முறையோ 3 முறையோ தான் வரும். அப்போது நாம் லக்ஷ்மி கட்டாட்சத்தை பெறுவதற்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை நான் இப்போ சொல்கிறேன். லக்ஷ்மி கடாட்சம்னா எப்பொழுதும் தனம் நம் வீட்டில் இருப்பதற்கு ஒரு அதாவது சில்வர் குங்குமச்சிமிழோ அல்லது சில்வர் கிண்ணம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பிளாக் டர்மரிக் அதாவது கருப்பு மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதை அந்த சில்வர் குங்குமச்சிமிழில் வச்சு நாம் மூடி பீரோவில் வச்சிடலாம். நாளைய தினம் எங்களால் வாங்க முடியாது, நீங்கள் சொல்கிற இந்த கருமஞ்சள் சரி அல்லது இந்த குங்குமச்சிமிழும் சரி கடையில் தானே வாங்கணும், எங்களால் முடியாது அப்படின்னா அடுத்த முறை புஷ்யார்க்க யோகம் வரும்போது இந்த மாதிரி செய்து வச்சுக்கோங்க. இது ரவி புஷ்ய யோகம் அல்லது புஷ்ய அர்க்க யோகம் அப்படின்னு பேர் இதற்கு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு யோகமாக கருதப்படுகின்றது. நாளைய தினம் பார்த்திங்கன்னா ஸ்ரீராம நவமி, இந்த வசந்த நவராத்திரியினுடைய நிறைவு நாள், பூரண நாள்.
இந்த நாளில் சாமந்தி மற்றும் சம்பங்கி மலர்களால் நாம் லலிதா தேவியை அர்ச்சனை பண்ணணும். சாமந்தி மலர்களில் அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா அனைத்து வித சௌக்கியம், குருகிரக அனுகிரகம் ஏற்படும். சம்பங்கி மலர்கள், இந்த சம்பங்கியில் வெண்மை நிறத்தில் இருக்கும் அது அல்லது கொடி சம்பங்கி, இந்த ரெண்டுத்தில் எதில் நாம் அம்பாலை நாளைய தினம் பூஜை பண்ணினாலும் தங்கம் வாங்குகின்ற யோகம் என்பது நமக்கு ஏற்படும். அப்போது புஷ்யார்க்க யோகத்திற்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவதற்கு ஒரு பரிகாரமும், இந்த ஸ்ரீராம நவமியன்று இந்த மலரினால் நாம் பூஜை பண்ணினோம் அப்படின்னா நமக்கு தங்கம் வாங்குகின்ற யோகம் என்பதும் நமக்கு ஏற்படும். இதெல்லாம் அரிய விஷயங்கள், உங்களுக்கு ரொம்ப அற்புதமான விஷயம். இப்போ வந்து குங்குமச்சிமிழ் இல்லை, கருமஞ்சள் இல்லாதவர்கள் அடுத்த முறை பண்ணிக்கோங்க. குங்குமச்சிமிழ் இல்லை அப்படின்னாலும் ஒரு டப்பா இருந்தால் கூட பரவாயில்ல. நாளைய தினம் நீங்கள் அந்த முழு நேரத்தில் பண்ணிக்கலாம். எந்த நேரம் அப்படின்றது கிடையாது, இந்த முழு நேரத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 11 மணிக்கு மேலே இந்த ஒரு பரிகாரத்தை பண்ண ஆரம்பிங்க. நாளைய தினம் முழுவதுமே பண்ணலாம். இந்த நேரம்தான்னு கிடையாது, அதனால் முழுவதும் பண்ணலாம். இந்த பூஜை வந்து மாலை நேரத்தில் சம்பங்கி மலர்களை சேகரித்து பூஜை பண்ணுங்க. அடுத்து ஸ்ரீராம நவமி விசேஷங்களை வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து தகவல்களை சொல்லிக்கொண்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்ல நாட்களை வந்து நீங்கள் எக்காரணம் கொண்டும் கைவிடக்கூடாது. இந்த யோகங்கள் ஏற்படும் போது முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி பரிகாரங்களை செய்து உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ளணும் என்பதற்காகத்தான் விடாத பதிவுகளை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நாளைய தினம் மாலை நேரத்தில் ஸ்ரீராம நவமின்னா ராமர் பிறந்த நாள். அதனால் மாலை நேரத்தில் தான் கொண்டாட்டங்கள் எல்லாமே வந்து செய்வது சிறப்பு. காலையிலிருந்து உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் ராமருக்கு நாம் சீதாராமர், அதாவது பட்டாபிஷேக ராமர் படம் எல்லாருடைய இந்து வீட்டிலேயும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான படம். அந்த படத்திற்கு நாம் வந்து பூஜை பண்ணி, துளசியால் பூஜை பண்ணி, மல்லிகையால் பூஜை பண்ணி, நாளைய தினம் வடைப்பருப்பு, நீர்மோர், பானகத்தை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். அது என்ன வடைப்பருப்பு அப்படின்றதும் பானகம், நீர்மோர், இதை பார்க்கலாம். நீர்மோர்னா நல்லா வந்து இந்த தயிரை சிலுப்பி நல்லா தண்ணீர் விட்டு கரைச்சி உப்பு போட்டு அதில் தாளித்து கொட்டி, மற்றபடி மீதியெல்லாம் கூட நம்முடைய விருப்பம், அதை வந்து நம்ம தயார் பண்ணிக்கணும். அடுத்து பானகம். பானகம் வெல்லத்தை கரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக இந்த ஏலக்காயும் கிராம்பையும் தட்டி போட்டு அதை தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த வடை பருப்பு, வடை பருப்புன்னா ஒன்றும் கிடையாது, பைத்தம் பருப்பு. அதை நல்லா ஊற வச்சுட்டு தண்ணீரை வந்து நல்லா எடுத்துட்டு அதை ஒரு கிண்ணத்தில் வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக வந்து மிளகாயை கட் பண்ணி போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாம் போட்டு தேங்காயும் துருவி போட்டு மாங்காய் இந்த சீசன் இல்லையா அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் கோசம்பரி அப்படின்னு சொல்லுவாங்க, வடைப்பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று தான் ஸ்ரீராமருக்கு நாளைய தினம், அதாவது ஸ்ரீராம நவமி அன்று மாலை நேரத்தில் அல்லது காலையில் கூட நீங்கள் வைக்கலாம். ராமருக்கு வைக்க வேண்டிய முக்கியமான 3 பிரசாதங்கள் இதுதான். இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா சூட்டை தணிக்கக்கூடிய சக்தி என்பது இதற்கு உண்டு. இந்த காலமோ ரொம்ப வெயிலான ஒரு காலம். அதனால் நம்முடைய முன்னோர்கள் எப்படி நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இது மேலெல்லாம் கொஞ்சம் ஒவ்வொரு துளசியை போட்டு ஸ்ரீராமருக்கு நைவேத்தியமாக வையுங்க. ராமர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, துளசியை வாங்கி கொடுங்க. ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுவதை ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. ராமஜெயம் ராமகோட்டி அப்படின்னு இருக்கு. கோடி முறை ராமஜெயம் எழுதுனா அவ்வளவு ஒரு சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் அந்த எழுதுகின்ற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. உங்களுடைய பசங்களுக்கும் சொல்லுங்கள். எழுதுகின்ற முறையும் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. வெறும் ராமான்னு எழுதக்கூடாதான், ஸ்ரீ ராமா அப்படின்னு தான் நாம் எழுதணும். ஸ்ரீ அப்படின்னா லக்ஷ்மி தேவி இல்லையா, சீதாதேவி. அதனால் ஸ்ரீராமான் அப்படின்னு எழுதணும். இப்போ ஸ்ரீ அப்படின்னு எழுதும்போது ஸ்ரீராமான்னு சொல்லணுமா, ரா அப்படின்னு எழுதும்போது ஸ்ரீராமான்னு சொல்லணுமா, மா அப்படின்னு எழுதும்போது ஸ்ரீராமான்னு சொல்லணுமா. அப்போது ஒரு ஸ்ரீராமா அப்படின்னு எழுதும்போது 3 ஸ்ரீராமாவை நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி நாம் சொல்லி எழுதுகின்ற முறை இது, இப்படித்தான் எழுதணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராமகோட்டி புத்தகம் விற்குது, அழகாக வாங்கி வச்சு தினம் தினம் ஒரு 10ஆச்சு நாம் எழுதிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த ராமகோட்டியை வந்து நாம் பூரணம் பண்ணணும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. யாருக்கு எது முடியுமோ செய்யுங்க. கோவிலுக்கு போயிட்டு ராமரை தரிசனம் பண்ணுங்க. பானகம், நீர்மோர், வடைப்பருப்பு எல்லாருக்கும் நைவேத்தியம் வச்சுட்டு பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுங்க. இதன் மூலமாக குடும்பம் செழிக்கும், ராமரின் அனுகிரகம் ஏற்படும். ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யுங்க. இதன் மூலமாக கூடுதல் ராமரினுடைய அந்த அனுகிரகம் என்பது கிடைக்கும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.